உத்தமபாளையம் அருகே சின்னமனூரில் இருநூறு ஆண்டுகள் பழமையான வடக்கு வாணியர் முன்னேற்ற சங்கத்திற்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ சங்கிலிசாமி திருக்கோவில் மகா கும்பாபிஷேக திருவிழா நடைபெற்றது. தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா செப்பேடுகளில் புகழ்பெற்ற அரிகேசநல்லூர் என அழைக்கப்படும் சின்னமனூரில் இருநூறு ஆண்டுகள் பழமையான சங்கிலி கருப்பசாமி கோவில் அமைந்துள்ளது. இக்கோவில் வடக்கு வாணியர் குல சங்கத்திற்கு பாத்தியப்பட்ட கோவிலாகும். இன்று மகா கும்பாபிஷேக திருவிழா ஒன்பது முப்பது முதல் பத்து பதினைந்து வரை நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவின் முக்கிய நிகழ்வான கும்பத்தில் புனித நீர் ஊற்றும் நிகழ்வு நடைபெற்றபோது வானில் கருட சேவகன் வட்டம் அடித்ததை பார்த்து பூரிப்படைந்த பக்த கோடிகள் விண்ணை அதிரும் அளவு அரோகரா கோஷம் விட்டனர். பின்பு கும்பத்தில் புனித நீர் ஊற்றி முடித்த பின்பு புனித நீரானது பொதுமக்கள் மீதும் பக்த கோடிகள் மீதும் தெளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ரத்தினசாமி காசியம்மாள் திருமண மண்டபத்தில் சுமார் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. நிகழ்வில் ஏராளமான வாணியர் குலத்தைச் சேர்ந்த மக்கள் திரளாக கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.